ரூதர்போர்டின் அணு மாதிரி. மாணவர்களே, நீங்கள் ஒரு பந்தை சுவரில் வீசுவதாக கற்பனை செய்து பாருங்கள். அது சுவரில் பட்டு மீண்டும் திரும்பும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள், இல்லையா? ஆனால் ரூதர்போர்டும் அவரது மாணவர்களும் ஒரு மெல்லிய தங்க மென்தகட்டின் மீது ஆல்பா துகள்களை வீசிய போது மிகவும் ஆச்சரியமான ஒன்றை கண்டார்கள். ஜே ஜே தாம்சன் அணு மாதிரியின்படி எந்த ஆல்பா துகள்களும் மெல்லிய தங்க மென்தகட்டின் வழியாக செல்ல முடியாது. ஆனால் இவர்களின் ஆய்வின்படி பெரும்பாலான ஆல்பா துகள்கள் மெல்லிய தங்க மென்தகட்டின் வழியாக சென்றன. பின்னணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் கெய்கர் மற்றும் மார்ஸ்டன், ரூதர்போர்டின் மாணவர்கள், மெல்லிய தங்க மென்தகட்டை பயன்படுத்தி ஆல்பா துகள் சிதறல் பரிசோதனையை மேற்கொண்டனர். இதன் நோக்கம் அணுவின் அமைப்பை பற்றி ஆராய்வது. பரிசோதனை அமைப்பு. இங்கு ஒரு ஈய பாலம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மையத்தில் பொலோனியம் வைக்கப்பட்டுள்ளது. ஆல்பா துகள்களின் மூலம், எடுத்துக்காட்டு பொலோனியம், ஒரு நுண்ணிய துளையுடன் கூடிய ஈய பெட்டியில் வைக்கப்படுகிறது. ஆல்பா துகள்களின் மூலம், எடுத்துக்காட்டு பொலோனியம், ஒரு நுண்ணிய துளையுடன் கூடிய ஈய பெட்டியில் வைக்கப்படுகிறது. இங்கு ஒரு ஈயத்திரை உள்ளது. அதில் ஒரு துளை உள்ளது. இதன் வழியாக ஆல்பா துகள்கள் செல்கின்றன. ஆல்பா துகள்கள் ஒரு ஈயத்திரையில் உள்ள இரண்டாவது துளை வழியாக செல்கின்றன. இந்த ஆல்பா துகள்கள் தங்க மென்தகட்டில் மோதுகின்றன. ஆல்பா துகள்கள் ஒரு மெல்லிய தங்க மென்தகடு மேல் மோதும். மோதிய ஆல்பா துகள்கள் பல்வேறு திசைகளில் சிதறலடிக்கப்படுகின்றன. ஆல்பா துகள்கள் எல்லா திசைகளிலும் சிதறலடிக்கப்படுகின்றன. இங்கு ஒரு நுண்ணோக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. இதனுடன் ஒரு ஒளிர் திரை இருக்கிறது. இது ஜிங்க் சல்பைடால் ஆனது. ஆல்பா துகள் இந்த ஒளிர் திரையில் படும்போது ஒளி தெறிப்பு ஏற்படும். இதை நாம் நுண்ணோக்கியில் காணலாம்.
நுண்ணோக்கியை கடிகாரச் சுற்றுக்கு எதிர் திசையில் செல்லும் போது சிதறல் கோணம் அதிகரிக்கும் போது அதன் மீது படும் ஆல்பா துகள்களின் எண்ணிக்கை குறைகிறது. இப்பொழுது நுண்ணோக்கியை கடிகார திசையில் நகர்த்தும் பொழுது சிதறல் கோணம் அதிகரிக்கும் பொழுது ஆல்பா துகள்களின் எண்ணிக்கை குறைகிறது. இரண்டு பக்கமும் ஒரே முடிவுதான் நமக்கு கிடைக்கிறது. நுண்ணோக்கியை ஒரு குறிப்பிட்ட சிதறல் கோணத்தில் வைப்போம். ஒரு நகரக்கூடிய துத்தநாக சல்பைடு திரை சிதறிய ஆல்பா துகள்களை கண்டறிந்து நுண்ணோக்கியின் மூலம் பார்க்கக்கூடிய சிறிய ஒளி தெறிப்புகளை உருவாக்குகிறது. ஒரு நகரக்கூடிய துத்தநாக சல்பைடு திரை சிதறிய ஆல்பா துகள்களை கண்டறிந்து நுண்ணோக்கியின் மூலம் பார்க்கக்கூடிய சிறிய ஒளி தெறிப்புகளை உருவாக்குகிறது. இங்கு தீட்டா என்பது சிதறல் கோணம். காட்சி பதிவு. இங்கு ஒரு அணு மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஒன்று, பெரும்பாலான ஆல்பா துகள்கள் நேராக சென்றன. இதன் அர்த்தம் அணு ஏராளமான வெற்றிடத்தை கொண்டிருக்கும் என்பது. பெரும்பாலான ஆல்பா துகள்கள் நேராக சென்றன. இதன் அர்த்தம் அணு ஏராளமான வெற்றிடத்தை கொண்டிருக்கும் என்பது. இரண்டு, சில சிறிய கோணங்களில் திசை திருப்பப்பட்டன. சில ஆல்பா துகள்கள் சிறிய கோணங்களில் திசை திருப்பப்பட்டன. இதன் அர்த்தம் ஒரு சிறிய பகுதியில் நேர்மின்னூட்டம் குவித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் அர்த்தம் ஒரு சிறிய பகுதியில் நேர்மின்னூட்டம் குவிந்து வைக்கப்பட்டுள்ளது. மூன்று, தொண்ணூறு டிகிரிக்கும் அதிகமாக விலகிய ஆல்பா துகள்கள் மிக மிக குறைவு. தொண்ணூறு டிகிரிக்கு அதிகமாக விலகிய ஆல்பா துகள்கள் மிக மிக குறைவு. நான்கு, மிகச்சில ஆல்பா துகள்கள் திரும்பிச் சென்றன, வந்த வழியே திரும்பிச் சென்றன. இதன் அர்த்தம் மிகவும் அடர்த்தியான பருப்பொருள் மையத்தில் உள்ளது என்பது. மிகவும் அடர்த்தியான பருப்பொருள் மையத்தில் உள்ளது என்பது. இது அணுக்கரு என்று அழைக்கப்படுகிறது.
முடிவுகள். அணுவில் ஒரு சிறிய நேர்மின்னூட்டம் கொண்ட அணுக்கரு உள்ளது. அணுவில் ஒரு சிறிய நேர்மின்னூட்டம் கொண்ட அணுக்கரு உள்ளது. இதன் அளவு பத்தினடுக்கு மைனஸ் பதினாலு மீட்டர். கிட்டத்தட்ட அனைத்து நிறைகளும் அணுக்கருவில் உள்ளன. கிட்டத்தட்ட அனைத்து நிறைகளும் அணுக்கருவில் உள்ளன. சூரியனை சுற்றுகின்ற கோள்களைப் போல சூரியனை சுற்றுகின்ற கோள்களைப் போல எலக்ட்ரான்கள் அணுக்கருவை சுற்றி வருகின்றன. அணு என்பது ஏராளமான வெற்றிடத்தை கொண்டிருக்கும். அணு என்பது ஏராளமான வெற்றிடத்தை கொண்டிருக்கும். குறைபாடுகள். நிலைத்தன்மை பிரச்சனை. முடுக்குவிக்கப்படும் எலக்ட்ரான்கள் ஆற்றலை இழந்து சுருள் வட்ட இயக்கத்தை மேற்கொண்டு அணுக்கருக்குள் விழ வேண்டும். முடுக்குவிக்கப்பட்ட எலக்ட்ரான்கள் ஆற்றலை தொடர்ந்து இழந்து சுருள் வட்ட இயக்கத்தை மேற்கொண்டு அணுக்கருவுக்குள் விழ வேண்டும். ஆனால் அவை அவ்வாறு விழவில்லை. நிறமாலை பிரச்சனை. தொடர் நிறமாலையை முன்னறிவிக்கிறது ரூதர்போர்டின் அணு மாதிரி. தொடர் நிறமாலையை முன்னறிவிக்கிறது ரூதர்போர்டின் அணு மாதிரி. ஆனால் உண்மையான அணு நிறமாலைகள் வரி நிறமாலைகளாக இருக்கின்றன. தொடர்ச்சியான நிறமாலையை முன்னறிவிக்கிறது ரூதர்போர்டின் அணு மாதிரி. ஆனால் உண்மையான அணு நிறமாலைகள் வரி நிறமாலைகள் ஆகும்.